அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இலங்கை நாட்டில் எதிர்வரும் 29 ஜனவரி 2025 பிறகு உங்களோட தொலைபேசிகள் எதுவுமே வேலை செய்யாது. அதாவது IMEI number பதிவு செய்யப்படாத, இலங்கையினுடைய TRCSL பதிவு செய்யப்படாத எந்த தொலைபேசியும் இனிமேல் வேலை செய்யாதுன்னு சொல்லி இலங்கையில தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் வந்து தெரிவிக்குது. இது தொடர்பான முழு விவரங்களை தான் நாங்கள் வீடியோ உள்ள பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்க முதல்ல என்னுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபியூச்சரில் இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்களை பதிவேற்றும் போது உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதோடு சேர்த்து எங்களுடைய கம்பெனி வலைதளமான Nerikkalam.com அங்கே தான் உங்களுக்கு இதே போன்ற தேவையான சில விஷயங்களை வந்து கட்டம் கட்டமாக நாங்கள் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கோம். ஸோ அதுவும் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில் வந்து உங்களுக்கு தெரியும், நாளாந்தம் புதிய அரசாங்கம் பதவியேற்ற பிறகு இது ஏற்கனவே நடைமுறையில் இருந்த சட்டங்கள், இந்த புதிய அரசாங்கம் வந்த பிறகு ஒவ்வொரு சட்டமும் திரும்ப மீளாய்வு செய்யப்பட்டு மக்களோட பாவனைக்காகவோ இல்லை மக்களோட நலன் கருதியோ ஒவ்வொரு நாளும் மோடிஃபிகேஷன் பண்ணி பாவனைக்கு விடுறாங்க. அந்த வகையில் இலங்கையில தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையகம் வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இனிமேல் வந்து SIM registration, device registration, device என்றால் மொபைல் மட்டும் இல்லை, லேப்டாப், கம்ப்யூட்டர் எல்லாமே வந்து இதுக்குள்ள அடங்கும். இவ்வளவு, அதாவது இந்த இலத்திரனியல் சாதனங்கள் அவ்வளவும் வந்து கட்டாயம் IMEI number, அந்த 15 இலக்கம் கொண்ட அந்த நம்பர் வந்து கட்டாயம் TRCSL பதிஞ்சிருக்கணும். அதாவது தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் வந்து கட்டாயம் இலங்கையில பதிவு செய்திருக்கணும். அப்படி பதிவு செய்யலைன்னு சொன்னால் அப்படியான சாதனங்கள் இனிமேல் வேலை செய்யாது. அந்த வகையில் தொலைபேசிகள், அதாவது உங்களோட கையடக்க மொபைல் தொலைபேசிகள் வந்து நிறைய பேர் உள்நாட்டிலையும் வாங்குற நீங்க, வெளிநாட்டிலேருந்தும் எடுத்து செல்றீங்க. ஸோ உள்நாட்டில் வாங்குற தொலைபேசிகளில் வந்து பிளாக் மார்க்கெட்லேருந்தும் வாரதும் இருக்குது. ஸோ இதன் காரணமாக இப்பத்திய அரசு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், எதிர்வரும் 29 ஜனவரி 2025க்கு முன்னர் நீங்கள் உங்களோட கையில் இருக்கிற மொபைல் ஃபோன்ஸ் அல்லது டிவைஸ், லேப்டாப் எல்லாத்தையும் வந்து தயவு செய்து IMEI நம்பரை வந்து கட்டாயம் பதிவு செய்ய சொல்லி சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் பதிவு செய்யலைன்னு சொன்னால் அதுக்கு பிறகு இலங்கையில் இருக்க தொலைத்தொடர்பு நிறுவனம் எதாக இருக்கட்டும், டயலாக், ஏர்டெல், ஹட்ச், மொபிட்டல் எதுவாக இருக்கட்டும், TRCSL பதிவு செய்த டிவைசஸுக்கு மட்டும்தான் அவங்களோட நெட்வொர்க் வந்து வேலை செய்யும் என்று சொல்றாங்க. ஸோ இதன் காரணமாக இலங்கை வாழ் மக்கள் இந்த செய்தியை நீங்க பார்த்ததோட உங்களோட உறவுகளுக்கு எடுத்து சொல்லுங்க. உங்களோட ஃபோனோட IMEI number வந்து, அதாவது அந்த 15 இலக்கம் கொண்ட IMEI number என்று சொல்லி நீங்கள் உங்களோட மொபைல் ஃபோனோட பேட்டரியை ரிமூவ் பண்ணினா பின்னுக்கு இருக்கும். அப்படி இல்லையா உங்களோட IMEI நம்பரை எப்படி செக் பண்ணுறேன்னு சொல்லி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்குரிய வழிமுறைகளை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை செக் பண்ணிவிட்டு என்ன காரணம்னு சொன்னால், இப்போ வர்ற மொபைல் ஃபோன் எல்லாமே வந்து ஃபிட்டாக இருக்கும், உங்களால் கலட்டி அதெல்லாம் பார்க்க முடியாது. ஸோ அதன் காரணமாக அதை நீங்கள் டயல் பண்ணி தான் உங்களோட IMEI நம்பரை செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு இந்த IMEI number வந்து TRCSL பதிஞ்சிருக்கா இல்லையான்னு சொல்லி எப்படி செக் பண்ணுறது, அதையும் நான் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் கொண்டு நீங்கள் செக் பண்ணுங்க. ஓகே, இப்போ வந்து IMEI number வந்து நீங்கள் உங்களோட தொலைபேசியில் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்.
*#06# இந்த நம்பரை நீங்கள் டயல் பண்ணும்போது உங்களுக்கு உங்களோட மொபைலில் IMEI number வந்து அது உங்களுக்கு காட்ட போகுது. அப்படி இல்லையா, நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் செட்டிங்கில் போங்க. செட்டிங்கில் போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அபவுட் ஃபோன் அல்லது ஃபோனோட மோர் டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண கையோட அதில் ஸ்க்ரீன்லேயே பாருங்கள் IMEI நம்பர்னு சொல்லி சாம்சங் ஆண்ட்ராய்டு மொபைல் எல்லாம் காட்டும். அப்படி இல்லையா, நீங்கள் வேறு டிவைஸ்ன்னு சொன்னால் நீங்கள் அப்படியான அந்த செட்டிங் அபவுட் ஃபோன் செட்டிங்கில் போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கட்டாயம் அந்த விடயம் அங்கே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் போய் தேட தேவையில்லை. நீங்கள் நார்மலாகவே உங்களோட கீபேடில் நீங்கள் ஃபோன் டயல் பண்ணுற மாதிரி *#06# நீங்கள் டயல் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த IMEI number உங்களுக்கு கிடைக்கும். இந்த நம்பர் கிடைச்ச பிறகு நீங்கள் என்ன சொல்லணும்னு சொன்னால் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு வந்து 1909 என்ற இலக்கத்துக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பணும். அப்படின்னு சொன்னால் EMEI என டைப் பண்ணிட்டு ஒரு இடைவெளி விட்டுட்டு நீங்கள் அதை தேடி எடுத்த உங்களோட அந்த 15 இலக்கம் கொண்ட டிவைஸில் IMEI நம்பரை வந்து அதில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு இந்த 1909 நடைமுறை பேச்சு வழக்கில் சொல்கிறேன், 1909 என்ற இலக்கத்துக்கு நீங்கள் அனுப்பி வச்சாயோட உங்களுக்கு குறுந்தகவலில் ரிப்ளை ஒன்று வரும். எப்படி உங்களோட ஃபோன் பதிவு செய்யப்பட்டிருக்கா அல்லது பதிவு செய்யப்படலையா? பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் ஓகே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பதிவு செய்யப்படலைன்னு சொன்னால் என்ன செய்வீங்க? கட்டாயம் நீங்கள் அதை ரெஜிஸ்டர் பண்ணணும். ஏன்னு சொன்னால் இலங்கை அரசாங்கம் என்ன சொல்ல வருது, அதாவது தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வருகிற 29 ஜனவரி 2025 முதல்ல பதிவு செய்யலைன்னு சொன்னால் அதுக்கப்புறமாக இலங்கையில் இருக்கிற சிம் நெட்வொர்க் கம்பெனியில் எந்த இதுவும் வந்து கனெக்ஷனும் உங்களோட ஃபோனுக்கு செட் ஆகாது. ஸோ அந்த வடிவமைப்பில் தான் இந்த சட்டத்தை மாற்றி அமைச்சிருக்கு. ஸோ அதன் காரணமாக 28ஆம் தேதி முதலே எல்லாருமே பதியுங்க. இதை நான் பதிங்கன்னா எங்கே போயிட்டு பதிகிறது? இதுக்குரிய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து என்னுடைய வெப்சைட்டான nerikkalam.com வந்து இம்பார்ட்டன்ட் லிங்குக்களை வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த சைட் வந்து மோடிஃபிகேஷன் பண்ணல, உங்களுக்காண்டி நான் அதை கொடுத்துருக்கேன். ஸோ அங்கேயும் போய் பார்க்கலாம். இல்லாட்டி அங்கே நியூஸ் இருக்குது, இந்த நியூஸ் அதன் கீழேயும் நீங்கள் அந்த ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில்அப் பண்ணணும். ஃபில்அப் பண்ண அப்புறம் இதை எங்கே கொடுக்குறது? உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற, அதாவது உங்களோட கிராமம்னு பார்க்காம உங்களோட டவுன், பிரதான டவுனுக்குள்ளே வந்திருக்கிற Dialog, Hutch office, Airtel, Mobitel, so இந்த சேவை நிலையங்களுக்குள்ள போயிட்டு இது தொடர்பாக நீங்கள் கேளுங்க. கேட்டு அங்கே பதிவு செய்யக்கூடிய அனுமதி இருந்ததுன்னு சொன்னால் இதை சப்மிட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் உங்களுக்கு TRCSL contact நம்பரை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், இந்த வெப்சைட்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ அதை எடுத்து நீங்கள் அதனூடாக தொடர்பு கொண்டு உங்களோட டிவைஸை பதியக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். அல்லது அதுக்குரிய இமெயில் அட்ரஸும் நான் தந்திருக்கேன். நீங்கள் அந்த இமெயில் அட்ரஸின் ஊடாக உங்களோட ஃபில்அப் பண்ண ஃபார்மை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு அங்கே நீங்கள் அனுப்பி வச்சா உங்களோட டிவைஸை ரெஜிஸ்டர் பண்ணலாம். நார்மலாகவே 100க்கு 99.99% வந்து எல்லாருமே கடையில் தான் மொபைல் ஃபோன் வாங்குவீங்க, ரெஜிஸ்டர் பண்ணி தான் அதெல்லாம் முன்னாட்டுக்குள்ளே வேறு இறக்குமதியில். ஸோ எந்த வித பிரச்சனையும் இல்லை. வெளிநாட்டில் இருந்து அனுப்பப்படுற மொபைல்கள், இந்த வீடியோ நீங்கள் பார்க்க முதல்லயே ஒரு சில பேருக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும். அப்போ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வெளிநாட்டில் இருந்து கொண்டுற மொபைல் ஃபோன்கள் ரெஜிஸ்டர் பண்ண பரல, இதுக்கு தான் பிரச்சனை நிறைய வரப்போகுது. இனிமேல் நீங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு வெளிநாட்டில் இருந்து கொண்டுறக்கூடிய டிவைஸான அளவு உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோக்களை சொல்லியிருக்கேன். மொபைல் ஃபோன்னு சொன்னால் ஆக கூடினது வந்து நீங்கள் 5 தான் கொண்டுடலாம். 5க்கு மேலே கொண்டுறேன்னு சொன்னால் நீங்கள் அதாவது சுங்கத்தில் வந்து நீங்கள் ஒரு விற்பனை முகவராக பதிவு செய்யப்பட்டு அதோடு சேர்த்து அதுக்கு தேவையான வரிகள் எல்லாத்தையும் நீங்கள் பே பண்ண வேண்டி வரும். அதாவது இந்த குறிப்பிட்ட அளவுக்கு மேற்பதிகமாக டிவைஸை கொண்டு வர்றதுக்கு. ஆனால் இன்னொரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் முன்கூட்டியே அனுமதி எடுத்திருக்கணும். இந்த குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நீங்கள் டிவைஸை சுங்கத்துக்குள்ளால் கொண்டு வரேன்னு சொன்னால், அப்படி நீங்கள் அனுமதி எடுக்க கொண்டு வந்தால் அங்கே உங்களுக்கு கைது நடவடிக்கை நடந்து தான் அதுக்கு பிறகு தான் விசாரணையினூடாக அனுமதி அளிக்கப்பட்டால் மட்டுமே உங்களுக்கு அந்த டிவைஸுகள் பதிவு செய்து தரப்படுமே தவிர, அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த டிவைஸுகள் இலங்கை அரசினால் வந்து சுங்கத்தினைக்கு தான் வந்து பறிமுதல் செய்யப்பட்டு உங்களை கைது செய்வாங்க. ஸோ இதுகளெல்லாம் ஞாபகம் வச்சுக்கொள்ள நான் ஏற்கனவே இது தொடர்பான பதிவுகள் வந்து போட்டிருக்கேன் என்னுடைய டிக்டாக் தளத்தில். அது அப்படியே இருக்கட்டும். இந்த சாப்டருக்கு வருவோம். இப்போ நீங்கள் வெளிநாட்டிலேருந்து உங்களோட அம்மாவோ அப்பா உங்களுக்கு ஒரு மொபைல் ஃபோன் அனுப்பி விட்டுருக்காங்கன்னு சொன்னால் அது ஏற்கனவே வந்தவங்க எல்லாம் போயிட்டு நான் சொன்ன மெத்தடில் பதிய பாருங்க. இனி வரும் காலங்கள் அதுக்கு அந்த பதிவு செய்வதற்குன்னு சொல்லி TRCSL ஏதாவது ஒழுங்குமுறை அமைச்சு தந்தால் நான் கட்டாயம் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இனிமேல் வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு ஏர்போர்ட்டினூடாக நீங்கள் மொபைல் ஃபோன் கொண்டு போறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் ஏர்போர்ட்டில் நின்று உங்களோட பேக்கேஜோ அல்லது லக்கேஜில் இருக்கிற ஃபோனை எடுத்து சுங்கத்துக்கு கொண்டு போய் எனக்கு இமெயில் நம்பரை பதிஞ்சு தாங்கன்னு சொல்லி அங்கே தர்ற ஃபோம் எல்லாம் நிரப்பி நீங்கள் இமெயில் நம்பர் பதிஞ்சிட்டு தான் உள்ளே கொண்டு போகணும். அப்படி நீங்கள் உள்ளே பதியாமல் கொண்டு போனீங்கன்னு சொன்னால் எந்த சிம் கார்டும் உங்களுக்கு அதை நீங்கள் கொண்டு போகிற மொபைல் ஃபோன், அது ஐஃபோனாக இருக்கட்டுக்கும் ஆப்பிள் ஆண்ட்ராய்டாக இருக்கட்டுக்கும் உங்களுக்கு கனெக்ஷன் வேலை செய்யாது. ஸோ இதை ஞாபகத்தில் வச்சுக்கொண்டு நீங்கள் கட்டாயம் மறந்துடாங்க. வெளிநாட்டிலிருந்து நீங்கள் லேப்டாப், மொபைல் ஃபோன் இந்த ரெண்டுமே வந்து நீங்கள் பாவிச்சுட்டு கொண்டு போகிறீங்களோ புதுசாக கொண்டு போகிறீங்களோ எதுவுமே தேவையில்லை. வீடியோ முழுமையாக பாருங்கள். பிறகு கொமெண்ட்ஸில் வந்து பண்ணாங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கொண்டு போகிற ஃபோன் பாவிச்ச ஃபோனுக்கு என்ன செய்யறது, இப்போ புது ஃபோனுக்கு என்ன செய்யறது? எந்த ஃபோனாக இருந்தாலும் நீங்கள் இலங்கையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இறங்கி வெளியேற முதல்ல சுங்க திணைக்களத்தில் போயிட்டு இது என்னுடைய டிவைஸ், நான் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்தேன், இதை பதிவு செய்யணும். அங்கே கட்டுப்பணம் கேட்பாங்க, அதையும் கொடுத்து உங்களோட டிவைஸை பதிவு செய்துட்டே போங்க. ஏன்னா சுங்கத்தில் இப்போ நீங்கள் பயப்பட தேவையில்லை, உங்களோட பொருட்கள் எடுப்பாங்க, லஞ்சம் கேட்பாங்கன்னு சொல்லி எல்லாம் சுங்கம் பர்ஃபெக்ட். இப்போ நீங்கள் அதால் கொண்டு போய் உங்களோட EME number எல்லாம் பதிஞ்சு அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு சிம் கார்டெல்லாம் வேலை செய்யும். ரெஜிஸ்டர் பண்ணும்போது அவங்க தர்ற ரெஃபரன்ஸ் நம்பர் அல்லது கிளியன்ஸுக்குரிய நம்பர்ஸை வந்து நீங்கள் கையில் வச்சுக்கொள்ளணும் ஃபோனை. இன்கேஸ் உங்களோட ஃபோனுகள் உள்ள Sri Lanka வில் வருகிற 29 ஜனவரி 2025 பிறகு வேலை செய்யலைன்னு சொன்னால் உங்களுக்கு அதுதான் அத்தாட்சி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணது. ஸோ இலங்கையில் வந்து நீங்கள் ஒரு தொலைத்தொடர்பு சாதனத்தை வருகிற 29 ஜனவரி 2025 பிறகு பயன்படுத்தணும், எந்த ஒரு சிக்கலும் இல்லைன்னு சொன்னால் உங்களோட தொலைத்தொடர்பு சாதனத்தில் EMEI number வந்து கட்டாயம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். SIM card registration வந்து உங்களுக்கு அதுக்கும் ஒரு செய்தி அவங்க தர இருக்கிறாங்க. அந்த செய்தி வந்த பிறகு அதுக்குரிய நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க. அந்த செய்தி வந்த பிறகு நான் உங்களுக்கு அது தொடர்பான முழுமையான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். ஸோ மற்றொரு காணொலியில் சந்திப்போம்.